கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றுமா தேசிய மக்கள் சக்தி? கை கொடுக்க சுயேட்சை குழுக்கள் தீர்மானம். தற்போதுள்ள கல்வி முறை படிப்படியாக மாற்றப்படும், பிரதமர் அறிவிப்பு. மதுபோதையில் சிசுசரிய பேருந்தை செலுத்திய சாரதி கைது. கட்டுநாயக்கவில் பதினெட்டு வயது ஜோதி உட்பட மூன்று பெண்கள் கைது. கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிக்க பல்வேறு சுயேட்சை குழுக்கள் தீர்மானித்துள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் கொழும்பு மாநகர சபைக்கு போட்டியிட்ட சுயேட்சை குழுக்களுக்கும் இடையில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. பெலவத்தையில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டது. தற்போதுள்ள கல்வி முறையை படிப்படியாக மாற்ற அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பாதுகா இ போப்பே ராஜசிங்கம் மகா வித்தியாலய மாணவர் நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தின் பழைய நாடாளுமன்ற சபாபீடத்தில் நடைபெற்றது. இதன்போது மாணவர்கள் மத்தியில் உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். ஒரு நாட்டில் ஜனநாயகத்தை நிலைநாட்ட செயற்திறன் மிக்க பிரஜைகளை உருவாக்க வேண்டும். அத்துடன் செயற்திறன் மிக்க பிரஜைகளை உருவாக்குவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையிலான உறவை மேலும் மேம்படுத்த வேண்டுமென்றும் தற்போதுள்ள கல்வி முறையை படிப்படியாக மாற்ற அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் பிரதமர் மேலும் சுட்டிக்காட்டினார். தொடர்ந்து மாணவர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கும் பிரதமர் பதில் அளித்துள்ளார். மது போதையில் சிசுசரிய பேருந்து ஒன்றை செலுத்திய பேருந்து சாரதி ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று மதிய வேளையில் காட்டுப்போத்த போலீஸ் நிலையத்தின் போக்குவரத்து பிரிவு அதிகாரிகளால் காட்டுப்போத்த நகரில் சிசுசெரிய பேருந்து ஒன்று பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. அப்போது அந்த சாரதி மது போதையில் இருப்பது கண்டறியப்பட்டு பின்னர் அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவர் ஐம்பத்தி ரெண்டு வயதுடைய காட்டுப்போத்த ரதலியகொட பகுதியைச் சேர்ந்த ஒருவர் ஆவார். கைது செய்யப்பட்ட சமயத்தில் பேருந்தில் பதினாறு பாடசாலை மாணவர்களும் இரண்டு தாய்மார்களும் பயணித்துக் கொண்டிருந்தனர். அந்த பேருந்தும் போலீஸ் காவலில் எடுக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் இன்று நாரம்மல நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். தற்போது இலங்கை போலீசார் மதுபோதையில் வாகனம் ஓட்டுபவர்களை கைது செய்வதற்கும் போக்குவரத்து குற்றங்கள் தொடர்பாக தொடர்ச்சியாக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் மின்சார உபகரணங்களுக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நூற்றி இருபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான குஸ் போதைப்பொருள் தொகையுடன் வர்த்தகர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பாதை வழியாக வெளியேற முயன்ற மூன்று இலங்கை பெண்கள் சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
நேற்று இரவு அவர்கள் இலங்கைக்கு வந்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் கொலன்னாவ பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயது தாய் ஒருவரும் அவரது பதினெட்டு வயது மகளும் வெள்ளம்பட்டி பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயது வர்த்தக பெண்ணும் அடங்குவர். இவர்கள் இந்த போதைப்பொருள் தொகையை தாய்லாந்தில் இருந்து வாங்கி காற்று சீரமைப்பு மற்றும் மின்சார உணவு தயாரிப்பு உபகரணங்கள் ஏழில் நுணுக்கமாக மறைத்து இந்தியாவின் சென்னை நகருக்கு வந்து பின்னர் அங்கிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்துள்ளதாக சுங்க அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் இந்த மூன்று பெண்களும் இதற்கு முன்பு பல தடவைகள் இவ்வாறு மின்சார உபகரணங்களை எடுத்து வந்துள்ளதாகவும் சுங்க அதிகாரிகள் கண்டறிந்துள்ளனர். கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் தொகையுடன் அவற்றை எடுத்து வந்த மூன்று பெண்களும் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் பிரிவு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். அம்பாறை பாடசாலை ஒன்றில் ஒன்பது மாணவர்கள் முழங்காலில் நிற்க வைக்கப்பட்டு அதிபரான பௌத்த மதகுருவால் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் அம்பாறை நகரில் உள்ள அரச பாடசாலை ஒன்றில் கடந்த பதினைந்தாம் திகதி இடம்பெற்றுள்ளது. பிரஸ்தாப பாடசாலையில் கடந்த பதினைந்தாம் திகதி அன்று பாடசாலை நேரத்துக்கு பின்னர் பிரத்யேக வகுப்புகள் நடைபெற்றுள்ளது. இதன்போது அன்றைய தினம் குழந்தைகளுக்கு வழங்கப்பட்ட இடைவெளியின் போது கழிப்பறைக்கு சென்ற பல குழந்தைகள் தண்ணீர் விசிறியடித்து விளையாட்டில் ஈடுபட்டதாக வகுப்பு ஆசிரியரால் பாடசாலை அதிபருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய மறுநாள் பதினாறாம் திகதியன்று பிற்பகல் சுமார் மூன்று மணியளவில் பாடசாலை அதிபர் தனது கையில் மூன்று பிரம்புகளை எடுத்து ஒன்பது குழந்தைகளையும் வரவழைத்து முழங்காலில் நிற்க வைத்து அவர்களின் கைகளில் சுவரில் வைத்து பிள்ளைகளின் முதுகில் கொடூரமாக தாக்கியுள்ளார். வீடு திரும்பிய பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் நடந்த சம்பவத்தை பெற்றோரிடம் தெரிவித்துள்ளனர். பெற்றோர்கள் பிள்ளைகளை பரிசோதித்த போது அடிபட்டதால் ஏற்பட்ட வீக்கம் மற்றும் வலி நிறைந்த காயமுள்ள பகுதிகளை அடையாளம் காணப்பட்டுள்ளது. பின்னர் இந்த சம்பவம் தொடர்பாக பெற்றோர்கள் இன்று சிறுவர் மறுவாழ்வு மையம், அம்பாறை வலய கல்வி பணிப்பாளர் மற்றும் அம்பாறை மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஆகியோர் இந்த பிள்ளைகள் மீதான தாக்குதல் குறித்து எழுத்துப்பூர்வமாக முறைப்பாடுகளை பதிவு செய்துள்ளனர். இதேவேளை அம்பாறை வலய கல்வி பணிப்பாளர் இந்த தாக்குதல் குறித்து கல்வி அலுவலகம் உடனடியாக விசாரணையை தொடங்கும் என்று உறுதியளித்துள்ளார். தமிழின அழிப்பு தொடர்பில் நாம் அமைதியாக இருக்கக்கூடாது, மாறாக நாம் பாதிக்கப்பட்டவர்களின் கதைகளை தொடர்ந்து பகிர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என கனடாவின் ஒன்டாரியோ மாகாண பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் தணிகாசலம் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற மூன்று தசாப்த கால யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு ஞாயிற்றுக்கிழமையுடன் பதினாறு வருடங்கள் பூர்த்தியடைந்துள்ளன. அதனை முன்னிட்டு விஜய் தணிகாசலம் அவரது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் செய்திருக்கும் பதிவிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை கனடாவிலும் உலகளாவிய ரீதியிலும் வாழும் தமிழ் மக்கள் தமிழின அழிப்பு நினைவு நாளை நினைவு கூர்வதாக குறிப்பிட்டுள்ள அவர், இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் யுத்த சூன்ய வலயங்கள் மற்றும் வைத்தியசாலைகளை இலக்கு வைத்து தாக்குதல் நடாத்தியும் முள்ளிவாய்க்காலில் சிக்கின்றிருந்த மக்களுக்கு உணவு மற்றும் மருந்து பொருட்களை வழங்க மறுத்தும் இலங்கை அரசு இனவழிப்பை ஒன்றை அரங்கேற்றியது என கவலை வெளியிட்டுள்ளார். அத்தோடு தமிழின அழிப்பில் கொல்லப்பட்ட எண்ணற்ற அப்பாவி உயிர்களை நினைவு கூர்ந்திருக்கும் அவர் இந்த வரலாறு மீண்டும் சம்பவிக்காதிருப்பதை உறுதிப்படுத்துவதற்கான சகலரதும் கடப்பாட்டை மீள சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் நாம் அமைதியாக இருக்கக்கூடாது, மாறாக நாம் அவர்களது கதைகளை தொடர்ந்து பகிர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றும் விஜய் தணிகாசலம் வலியுறுத்தியுள்ளார். இந்தியாவில் அடைக்கலம் கோரிய இலங்கையர் ஒருவரின் மனுவை நிராகரித்த இந்திய உயர் நீதிமன்றம் உலகம் முழுவதும் இருந்து வரும் ஏதிலிகள் தங்குவதற்கான சத்திரம் இந்தியா அல்ல என வாய்மொழியாக குறிப்பிட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. விடுதலை புலிகள் அமைப்புடன் தொடர்புடையவர் என்ற குற்றச்சாட்டில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் கைது செய்யப்பட்ட குறித்த நபருக்கு எதிராக இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் சென்னை மேல் நீதிமன்றம் ஏழு வருட சிறை தண்டனையை விதித்தது. குறித்த தண்டனை காலம் நிறைவடைந்ததும் உடனடியாக இந்தியாவை விட்டு வெளியேறுமாறு அவருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்ததோடு அதனை சவாலுக்கு உட்படுத்தி குறித்த இலங்கையர் இந்திய உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கில் மனுதாரர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி குறித்த நபர் சட்டப்பூர்வமாக இந்தியா வந்தவர் என்றும் அவரது சொந்த நாட்டில் அவரது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் சமர்ப்பணங்களை முன்வைத்துள்ளார். அதன்போது உலகம் முழுவதும் இருந்து வரும் ஏதிலிகளை இந்தியா வரவேற்க வேண்டுமா என்றும் ஏற்கனவே நூற்றி நாற்பது கோடி பேருடன் போராடி வருகின்ற இந்தியா வெளிநாட்டினரை மகிழ்விக்கக்கூடிய ஒரு சத்திரம் அல்ல எனவும் இந்திய உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் ஆயத்தின் தலைமை நீதியரசர் தீபங்கர் தாத்தா குறிப்பிட்டுள்ளார்.